ஏரியை கூறு போட்டு விற்கும் உத்தரப்பிரதேச சேட், கதறும் தமிழக விவசாயிகள். மக்களே, விவசாயிகளின் அழுகை குரல் கேட்கவில்லையா? உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சேட் ஒருவரின் செயலால் மதுரையில் விவசாயமே அழிவின் விளிம்பில் உள்ளது. இந்த உத்தரப்பிரதேச சேட்டிடம் இருந்து விவசாயத்தை காப்பாற்றுங்கள் என விவசாயிகளின் அழுகை குரல் மனமுடையச் செய்கிறது. சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் மதுரை மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய கண்மாயான நிலையூர் கண்மாயில் உள்ள நீர்நிலை பகுதிகளை ஏக்கர் கணக்கில் மிக குறைந்த விலைக்கு வாங்கும் உத்தரப்பிரதேச சேட் நீர்நிலை பகுதியில் எந்தவொரு கட்டுமானம் நடைபெறக்கூடாது என நீதிமன்ற தீர்ப்பை மீறி வீடுகளை கட்டி விற்பனை செய்து வருகிறார். தமிழ்நாட்டில் உள்ள ஏரிகளை கூறு போட்டு விற்று கோடி கோடியாக சம்பாதிக்கும் உத்தரப்பிரதேச சேட் நிச்சயம் அதிகாரிகள் துணை இல்லாமல் இப்படி செய்ய முடியாது என கண்ணீர் வடிக்கிறார்கள் விவசாயிகள். நிலையூர் கண்மாயில் மட்டும் இதற்கு முன்பு சுமார் இருபத்தி ஐந்து வீடுகளை கட்டி விற்பனை செய்துள்ள உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சேட் தற்பொழுது நிலையூர் கண்மாயில் சுமார் நான்கு முதல் ஆறு ஏக்கர் வரை மணல்களை நிரப்பி சுற்றுச்சுவர் கட்டி முடித்துள்ள நிலையில் வீடுகளை கட்ட தயாராகி வருகிறார் உத்தரப்பிரதேச சேட். நிலையூர் கண்மாயின் ஒரு பகுதி தனக்கன்குளம் கிராமத்தை ஒட்டி வருவதால் அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் துணையுடன் தான் இப்படி கண்மாயை கூறு போட்டு விற்று வருகிறார் உத்தரப்பிரதேச சேட் என நிலையூர் கண்மாயை நம்பியுள்ள விவசாயிகள் கண்ணீர் வடிக்கிறார்கள். விவசாயிகள் சார்பில் தொடுக்கப்பட்ட வழக்கில் நிலையூர் கண்மாயில் இதுவரை கட்டப்பட்ட ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை இடிக்கவும் இனி புதிதாக கட்டிடம் கட்டக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டும் உத்தரப்பிரதேச சேட் நீதிமன்ற தீர்ப்பை ஒரு பொருட்டாகவே கருதாமல் கண்மாயை தொடர்ந்து கூறு போட்டு வருகிறார். மேலும் கண்மாயை காப்பாற்ற விவசாயிகள் சாலை மறியல் செய்த பின்பு சில காலம் அடங்கியிருந்த உத்தரப்பிரதேச சேட் மீண்டும் கண்மாயை கூறு போடும் விதமாக சுமார் நான்கு முதல் ஆறு ஏக்கர் வரை நீர்நிலை பகுதியில் வீடுகளை கட்டி விற்பனை செய்ய தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் நாங்க நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தீர்ப்பும் வந்துருச்சு, சாலை மறியலும் செய்துவிட்டோம், அதிகாரிகளிடம் முறையிட்டும் விட்டோம், இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய என விவசாயிகள் சார்பில் நீதிமன்றம் சென்று வழக்கு தொடுத்த முன்னாள் நிலையூர் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமன் அவர்கள் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் விவசாயத்திற்கு பயனாக இருக்கும் நிலையூர் கண்மாயை உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சேட்டிடமிருந்து தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் குரல் கொடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள வீடியோ இதோ.
நிலையூர் கம்மாயில் வந்து வெளியாளுகள் வந்து இறங்கி கம்மா தண்ணிக்கு நடுக்கம்மாய்க்கில் மண்ணை மெத்தி நீர்பிடி பட்டாவத்தை பூரா மாற்றி பத்திரமா மாற்றி பட்டாவை மாற்றி சென்று அஞ்சு லட்சம் பத்து லட்சம் விற்றுருக்காங்க பூரா. இது வரைக்கும் எங்கள் கட்டின வீட்டுக்கு ஹைகோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்தாச்சு, ரெண்டு வாட்டம் ஆர்டர் வாங்கி வந்தாச்சு, பசுமரிச்சின்னு சொல்லியாச்சு, கலெக்டர் நாலு வாட்டம் பரிசு கொடுத்தாச்சு, எந்த நடவடிக்கையும் இப்படியே போனால் அந்த கம்மா அழிஞ்சிருது. நான் தனிப்பட்ட மனிதனாக இருந்து இவ்வளோ போராடி நாங்கள் செஞ்சு பார்க்குறேன், இதை காப்பாற்றணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதுக்காக சம்பளத்தை வாங்கிட்டு வேலை பார்த்துக்கிற அதிகாரி இதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. இவங்களுக்கு தேவை காசு போய் சேர்ந்துருது. அதனால அவங்க வந்து அசால்ட்டாக போய் பிடிக்கிறக்கா. இதெல்லாம் ஒரு எத்தனை தலைமுறை போனால் அந்த மாதிரி கம்மாயை உருவாக்க முடியாது இனிமேல் இருக்குவேன். இவங்க பூரா காசை வாங்கிட்டு இந்த கம்மாயை ஏலம் போட்டு விற்கிற மாதிரி வித்துக்கிருக்காங்க. இப்போ ஒரு வெளிநாட்டு வெளிமாநிலத்து சேட்டு வந்து அவர் இப்போ ஆறு ஏழு ஏக்கர் வாங்கி சுற்றி காம்பவுண்டை போட்டு எடுத்து அவர் சென்று இன்னைக்கு கட்டி வீடு கட்டி விற்கிறதுக்கு ஒரு வீடு ஒரு சென்டு ஏழு லட்சம் பத்து லட்சம் விற்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காரு. இந்த பிரச்சனைக்கு உருவாக்குறதுக்கே காரணம் இந்த தனக்காங்குளத்து பிரசன்ட், தனக்காங்குளத்து வியோ, நம்ம திருப்புவனத்து வியோ பாதி பேர் இதை எடுத்து எடுத்து அவங்க சேர்ந்து சேர்ந்து அவங்க விற்க விற்கிறாங்க. மண்ணை அடிச்சு நைட் லோடோட கொண்டாந்து வெளியூருக்கு மண்ணை பூரா அடிச்சு கல்லுமண்ணை மெத்தி இந்த மாதிரி சென்டு பத்து ரூபா ஆறு லட்சம் எட்டு லட்சம் வித்துக்கிட்டு வெறும் ஐநூறுரூவா ஆறு ரூபாய்க்கு மக்கள்கிட்ட வாங்கிட்டு. இது நாங்களும் பசுமறிச்சு கூட சொல்லி பார்த்தோம் தாசில்தார்ட்ட. இது நிறைய நடவடிக்கை இல்லை. சம்பளம் உங்களுக்கு எண்பது ரூபா ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்க, உங்க வாங்குறீங்க, அது போகாம இருக்கிற புறம்போக்கு வித்துப்புட்டு பட்டா வாங்கி நீங்க சம்பாதிக்க முடியுறீங்க. மற்ற மக்கள் எங்க இதை போய் சொல்றது? உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் கொடுத்துருக்கு நீர்பிடி பட்டா ஆற்ற சொல்லி. நானும் மதுரை ஹைகோர்ட்ல போட்டு ஒரு ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்கேன். அறுபது வயசுக்கு முன்னாடி பூரா நீர்பிடி பட்டான்னு சொல்லி தாசில்தார் ஒரு ரெக்கார்டை கொடுத்துருக்காரு. எல்லா ரெக்கார்டும் கொண்டு கொடுத்து நான் ஆக்கிரம ஆட்ட முடியல, நீங்க கண்ட்ரோல் பண்ண மாட்டா. இந்த அதிகாரி எப்படி இந்த எடுக்கிறதுக்குன்னு எங்க இருக்காரு இந்த அதிகாரி? அவரை போய் பார்க்கும்போது சொல்லுங்க, நாங்களும் மக்களை தட்டி கொண்டு அந்த அதிகாரி பெரிய அதிகாரி போய் நாங்க பாக்குறேன். இல்லைன்னா எதுக்குங்க இந்த நாட்டில் ஒரு அதிக சம்பளத்தை போட்டுக்கிட்டு அதுக்கு இ பி எல்லாம் போட்டு வச்சு வச்சுக்க. ஒரு மாடு மண்ணள்ளி போனா உடனே பிடிச்சி கேச போறீங்க, உங்களால உங்களுக்கு தெரியல. இத்தனை ஒரு மண்ணை கொட்டி ஒரு ஆறு ஏக்கர்ல ஒரு பத்து அடி உயரத்துல மண்ணை கொட்டி ஒரு பிளாட் போட்டு விற்கிறான் ஒருத்தன் வந்து, அதை உங்களால பிடிக்க முடியாது, உங்களுக்கு கண்ணு தெரியலையா? இல்ல இல்ல நீங்க தான் காசு வாங்கி இந்த மாதிரி செய்றீங்களா? இதுக்கு சரியான முடிவே இல்லாம இருக்கே. இது எங்க போய் நாங்க போய் சொல்றது? இது உங்களுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? அது ஒரு கவர்மெண்ட் வேலை பார்த்துக்கிட்டு கவர்மெண்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறான், அதுக்கு உங்களுக்கு கேட்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? என்னையா பண்ண போறீங்க? காசை லஞ்சத்தை வாங்கி இந்த லஞ்சம் வாங்கி வாங்கி நாட்டை கெடுத்துட்டீங்க. இந்த கம்மாயில வச்சு விடுங்க, அவன் பாட்டுக்கு இருக்கட்டும். இது கடைசியில என்னன்னா கம்மாயை வந்து இப்ப தண்ணியை திறந்து விட சொல்லி அதிகாரி வந்து இருக்கிறதால மிரட்டுது, தண்ணியை குறைங்க குறைங்கன்னுட்டு. கம்மாயை அவ்வளவு தண்ணி ஏறின தண்ணி இப்ப குறைக்க சொல்லி எங்களை போட்டு மாதிரி இருக்குன்னு நாங்க எங்க போய் சொல்றது? இதுக்கான கேட்கறதுக்கு அதிகாரி எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நாங்க அவரை வாச்சும் பாக்குறேன். இந்த நாட்டிலே இந்த அதிகாரி இல்லையா? அதை நியாயத்தை கேட்கறதுக்கு எங்கேயா போய் நாங்க சொல்றது? இந்த இந்த கொடுமையை எங்கேயுமே சொன்னா இந்த முடிவை எடுக்க முடியல, உங்களால சரியான முடிவு எடுக்க முடியல. நாங்க யார்கிட்ட போய் சொல்றது?
உங்கள் தின சேவல்.